Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. இன்றைக்கி scalp hygiene பற்றி தான் பேச வந்திருக்கேன். எப்படி பர்சனல் ஹைஜீன் ரொம்ப முக்கியமோ, அதாவது டெய்லி குளிக்கிறது, ப்ரஷ் பண்ணுறது ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி scalp hygiene வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நிறைய dandruff, hair fall, hair thinning, hair density இல்லைன்னு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணுறோமோ அதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னே தெரியாமல் அதை சரி பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? ஸோ அடிப்படை ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணே விஷயம் தான். ஒன்று, நம்ம ப்ராப்பராக தூங்காமல் விடுறது, ப்ராப்பராக டயட் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, அதே மாதிரி ஹேர் வாஷ் ப்ராப்பராக பண்ணாமல் விடுறது. ஸோ தூங்குறது ஃபஸ்ட்டு வந்தோன்னா 7 to 8 hours ஸ்லீப்புன்றது நிறைய பேர் இல்லை. லேட்டாக தூங்கி லேட்டாக எந்திரிக்கிறது, மிட் நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் கண்டிப்பாக இருக்கும். ஹேர் ஃபால்ன்றது இப்போது யூனிவர்சல் ப்ராப்ளமாக இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அது இல்லைன்னு சொல்லுவாங்களே தவிர மேக்ஸிமம் பார்த்தோன்னா எல்லாருக்குமே ஹேர் ஃபால் இருக்கும். ரீசன் என்னன்னா தூக்கம் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா நைட்டு தூங்கும்போது தான் நமக்கு மெலட்டோனின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகும். இது நேச்சுரலாகவே செக்ரேட் ஆகுறது. இதுக்கு ரிப்பேர் ஹார்மோனும் பேர். அது நைட் டைம் மட்டும்தான் செக்ரேட் ஆகும். நான் ப்ராப்பர் ஸ்லீப் கொடுத்தா மட்டும்தான் என்னோடய பாடியை வந்து அது ரிப்பேர் பண்ணி சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணிவிடும். ஸோ ஸ்லீப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் விஷயம் நம்ம நியூட்ரிஷியஸான ஃபுட்டு எடுக்கிறது. எவ்வளோ பேர் இப்போது வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸுன்றது ப்ராப்பராக டெய்லியுமே நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன்றது இப்போது அவேர்னஸ் இருந்தாலும் பட் நிறைய பேர் வந்து அதை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அயன் ரிச் ஃபுட்டு நீங்கள் எடுக்க ஆரம்பித்தாலே கண்டிப்பாக இந்த ஹேர் ஃபாலுன்றது டிராஸ்டிக்காக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அயன் சப்ளிமெண்ட்டாக எடுக்க பாருங்கள், அதுதான் நான் அட்வைஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து ப்ராப்பர் ஹேர் வாஷ். இந்த ஹேர் வாஷில் நிறைய போராட்டம் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிற ஹேர்லாம் வந்து எனக்கு டெய்லி ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் மேடம். அதே மாதிரி எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஹேர் வாஷ் பண்ணலாம், ஆயில் அப்ளிகேஷன் வந்து எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய குவாரிஸ் இருக்குது. நமக்கு இப்போ சான்ஸ்கிரிட்டில் ஆயுர்வேதத்தில் பார்த்தீங்கன்னா அபியங்கம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க, நித்தியம் அபியங்கம் சொல்லியிருப்பாங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஆயில் மசாஜ் தான். அது பாடிக்கும் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, ஸ்கேல்புக்கும் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸ்கேல்புக்கு நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணும்போது ஹேர் லென்த்துக்கு அப்ளை பண்ணுன்றது அவசியம் இல்லை. உங்களுக்கு கோகனட் ஆயிலே, வேர்ஜின் கோகனட் ஆயிலே வீட்டில் இருக்குன்னா அது டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணி ப்ராப்பராக உங்கள் ஸ்கேல்பில் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். ஹேர் லென்த்துக்கு அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நார்மலாக ஏதாவது ஒரு மைல்டு ஷாம்புவில் வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லையா சீயக்காய் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஷாம்பூஸ் தான் எனக்கு யூஸ் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதை டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ண பாருங்கள். அப்போ இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இப்போ நான் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்திருக்கேன், ரொம்ப சன்னுக்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிருக்கேன் அப்படின்றப்போ கண்டிப்பாக என் தலை வந்து வெறுத்திருக்கும். அப்படி வெறுத்து நான் ஈவினிங் வரும்போது ஒன்று நான் ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும். அந்த டைமில் ஆயில் அப்ளை பண்ணி தான் பண்ணணும்னு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் நார்மலாக ஏதாவது ஒரு ஷாம்பு வச்சு மைல்டான ஷாம்பு டைல்யூட் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். ஏன்னா அந்த டர்ட் எல்லாமே நம்ம ஸ்கேல்ப்லேயே அது செடிமெண்ட் ஆகி அது ஃபர்தராக மற்ற இஷ்யூஸ் எல்லாம் வரதுக்கான ரீசனாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு தலை வேர்த்திருந்தா இன்றைக்கி மார்னிங் தான் நான் குளித்தேன், இப்போ நைட்டும் நான் குளிக்கணுமா அப்படின்னு யோசிக்காமல் ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க.
இல்லை எனக்கு ஹேர் வாஷ் பண்ண கொஞ்சம் டயர்டாக இருக்குது, எனக்கு முடியாது, லென்த்தி ஹேர் இருக்குது, எனக்கு பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா க்ளீனான ஒரு காட்டன் டவல் எடுத்து அது உங்கள் ஸ்கேல்பில் வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சி அந்த டர்ட்டெல்லாம் எடுத்துருங்க. அந்த வேர்வையோடையே போய் தூங்குற மாதிரி வைக்காதீங்க. ஸோ இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனில் வந்து எனக்கு ஹேர் வாஷ் வந்து பண்ணுறது எப்படி அப்படின்றது நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. நீங்கள் அட்லீஸ்ட் ஆல்டர்னேட் டேஸ்லேயாச்சும் ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க குழந்தைங்களுக்கு. அது லென்த்தி ஹேராக இருந்தாலும் சரி, இல்லை ஷார்ட் ஹேராக இருந்தாலும் சரி. நமக்கு அந்த காலத்தில் வந்து சாம்பிராணி புகை போட்டு விடுவாங்க. சின்ன வயசில் குழந்தைங்களுக்கு ஹேர் வாஷ் என்றைக்கு பண்ணுறாங்களோ அன்றைக்கி சாம்பிராணி புகை வந்து போடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். அது இப்போ நிறைய பேர் நம்ம மறந்துட்டோம். ஏன்னா அப்படி நீங்கள் சாம்பிராணி புகை போடும்போது உங்கள் ஹேரு வந்து அது ஹேர் ஃபால் தடுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மாய்ஸ்சர் கண்டென்ட் வந்து அதை அழகாக உறிஞ்சி எடுத்துரும். ரொம்ப லென்த்தி ஹேர் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த நமக்கு சாம்பிராணி புகை போட்டுட்டு வந்தீங்கன்னா ரெகுலராக நிறைய சேஞ்சஸ் பார்க்க முடியும். அது ரொம்ப நறுமணமும் கொடுக்கும். உங்கள் ஹேரை நீங்கள் காஸ்ட்லியான ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால மட்டும் உங்கள் ஃப்ராக்ரன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். இந்த சாம்பிராணி புகை ஒரு முறை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் உங்களுக்கு பார்க்க முடியும். ஹேர் ஃபால் குறையும், ஹேர் ரொம்ப நல்லா ஃப்ராக்ரண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சளி அடிக்கடி பிடிக்கிறவங்களுக்கு அந்த சளி பிடிக்காமல் இருக்கும். ஸோ இதுதான் proper hair wash method. So இது கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கேல்பில் என்ன மாதிரி இஷ்யூஸ் இருந்தாலும் அது வந்து கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஹெல்த் அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாலேஜ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.